ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த RPF எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கொஷின் தான் பார்க்க போகிறோம். என்ன கேட்டிருந்தாங்கன்னா, தார் பாலைவனம் நம்மளோட பக்கத்தில் எந்த இடத்துல நம்ம நாட்டை கிராஸ் பண்ணி போகுது? ஃபஸ்ட்டு அதுக்கு தார் பாலைவனம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். தார் பாலைவனம் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் தான் இருக்குது. அது இந்தியாவோட வடமேற்கு. இப்போ நான் உங்களுக்கு மேப்பில் காமிச்சு தரேன் தார் பாலைவனம் எங்கே இருக்குன்னு. இப்போ இது 10th புக்கில் இருக்கிற மேப்பு. தார் பாலைவனம் இந்த பக்கத்தில் தான் இருக்குது, ராஜஸ்தானில். அப்போது அது வந்து நமக்கு பக்கத்து நாடான எதை கிராஸ் பண்ணோன்னா, இங்கே தான் பாகிஸ்தான் இருக்குது, இங்கே ஆப்கானிஸ்தான் இருக்குது. அப்போ தார் பாலைவனம் நமக்கு எந்த பகுதியை கிராஸ் பண்ணிட்டு போகுதுன்னா பாகிஸ்தானில் தான் நமக்கு வந்து நமக்கும் தார் பாலைவனத்துக்கும் இந்த பாகிஸ்தான் தான் பார்டராக இருக்குது. வேறெல்லாம் உங்களுக்கு தெரியும். மேலே இருக்கிறது வந்து லடாக், ஜம்மு. இந்த லடாக், ஜம்மு இங்கெல்லாம் அப்படியே இமயமலை தான் போகும். நமக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இப்போ இந்த பார்டர் கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் இப்படியே ஆக்கிரமித்து இவ்வளோ பகுதியையும் அவங்க வச்சுக்கிறாங்க. அதனால் நமக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இப்போ வந்து பார்டரே கிடையாது. அப்புறம் இன்னொன்று, நமக்கு மேலே எந்த இடம், இந்த இடத்துலேருந்து கரெக்டாக லடாக்லேருந்து கீழே இருக்க கன்னியாகுமரி வரைக்கும் எவ்வளோ தூரம்னா, அதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா 32 14. இந்த 32 14 எப்படி ஞாபகம் வச்சுப்போன்னா, இது வந்து 32 நம்ம உச்ச நீதிமன்றத்திற்கான நீதி பேராணை, இது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் மேலே நமக்கு வந்து என்னது காஷ்மீரில் இருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் வந்துடும். சாரி, இப்போ காஷ்மீர் வந்து நமக்கு கீழே தனியாக யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிட்டாங்க. அப்போ லடாக் டு கன்னியாகுமரி. அப்புறம் இங்கே இருக்கும்ல, அதாவது இந்த குஜராத், இந்த குஜராத்லேருந்து தொடங்கி நமக்கு இந்த அருணாச்சல பிரதேசம் இங்கே வரும்ல, இந்த லைனை நம்ம எவ்வளோ தூரம்னா, இந்த லைன் வந்து 2900. அப்படி இது வந்து 2900 வந்து பிரம்மபுத்திரா நதியோட நீளம். நமக்கு அந்த நீளம் வந்து 2933. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கிட்டேன். இது வந்து பிரம்மபுத்திராவோட நீளம், பிரம்மபுத்திராவோட நீளம். இது வந்து நமக்கு குஜராத் டு அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய நீளம். இதை வச்சு தான் நம்ம இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.